மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்துள்ள கடிகாரம்கோணம், கீரிப்பாறை ஆகிய பகுதிகளில் பத்தாயிரம் ஹெக்டேருக்கு மேலாக ரப்பர் பால் மரம் பயிரிடப்பட்டு உற்பத்தி நடைபெற்று வருகிறது. இதில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளிகள் பணியாற்றி வருகின்றனர். தற்போது கன்னியாகுமரி மாவட்டத்தில் இரண்டு நாளாக பரவலாக மழை பெய்து வருகிறது. இன்று அதிகாலை மூன்று மணி அளவில் இருந்து தொடங்கப்பட்ட மழையானது தற்போது வரை கனமழை நீடித்து வருகிறது. பால் உற்பத்தி பாதிப்பானது ஏற்பட்டுள்ளது. இது குறித்து நம்மளுக்கு அருகில் தொழிலாளி இணைகிறார், அவரிடம் கேட்கலாம்.
அரசு ரப்பர் கழகத்துல சுமார் நூறு நிரந்தர தொழிலாளியும் சுமார் இருபத்தி ஐந்து மேற்பட்ட ஒப்பந்த தொழிலாளியும் மற்றும் சுமார் ஒரு நூறு பலப்பணி வேலை பார்க்கின்ற தொழிலாளர்கள் வேலை பார்க்கிறோம். எங்களுக்கு வருடத்தில் நான்கு மாதங்கள் அதிகப்படியான மழை பெய்வதால் பால் உற்பத்தி பாதிக்கிறது. இதனால் எங்களுக்கு தொழில் செய்ய முடியவில்லை. நிர்வாக தரப்பில் எங்களுக்கு நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் தருகிறார்கள். அது போதாது, எங்களுக்கு சம்பளத்தில் லே ஆஃப் என்ற முறையில் பாதி சம்பளம் தர வேண்டும் என்று பல பல ஆண்டுகளாக கோரிக்கை வைத்தும் இந்த நிர்வாகம் கண்டுகொள்ளவில்லை. இதனால் இப்படி எங்களுக்கு சம்பளம் தராத காரணத்தால் எங்கள் குடும்பங்கள் வறுமையில் வாடுகிறது. ஆகவே எங்களுக்கு மழை காலங்களில் லே ஆஃப் முறையை அமல்படுத்த வேண்டும் என்று கோரிக்கையை வைக்கின்றோம்.
அதாவது பால் வெட்டும் உற்பத்தியாளர்களின் தொழிலாளர்களின் கோரிக்கை என்னவென்றால், வருடத்தில் பனிரெண்டு மாதங்களில் சுமார் நான்கு ஐந்து மாதங்கள் மழைக்காலங்களாக உள்ளது. இந்த மழைக்காலங்களில் பால் உற்ப வெட்டும் உற்பத்தியானது தடைபடுகிறது. இதனால் மழைக்காலங்களில் நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் வீதம் தமிழக அரசு கொடுக்கும் நிலையில் அதை உயர்த்தி லே ஆஃப் என்ற முறையில் சம்பளத்தில் பகுதியாக கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்தால் மட்டுமே தங்களது குடும்பம் வாழ்வாதாரம் பயனடையும் என்ற கோரிக்கையை முக்கிய கோரிக்கையாக வைத்துள்ளனர். நியூஸ் செவன் செய்திகளுக்காக சதீஷ் ராஜா.
ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும். தொடர்ந்து இணைந்திருங்கள் நியூஸ் செவன் தமிழ்.